அன்பிற்கினிய சொந்தங்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். இனியதொரு நாளாகட்டும் இந்த நாள். ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான வார்த்தைகளை கேட்க விளைகின்ற உங்கள் ஒவ்வொருடைய இதயத்திலும் அந்த அருளை ஆண்டவர் அபரிவிதமாக தந்து ஆசீர்வதிக்க தொடர்ந்து ஜெபிக்கின்றோம். பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது வாரம் வியாழக்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க நாம் கேட்டறிவோம் கவனத்தோடு.
கொரிந்து நகரில் பவுல் வேலை செய்து வந்தார். ஒவ்வொரு ஓய்வு நாளும் அவர் தொழுகை கூடத்தில் பேசினார். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. அந்நாட்களில் பவுல் ஏதேன்ஸை விட்டு கொரிந்துக்கு போய் சேர்ந்தார். அங்கே போந்து பகுதியில் பிறந்த அக்கிலா என்னும் பெயருடைய ஒரு யூதரையும் அவர் மனைவி பிரிஸ்கிலாவையும் கண்டு அவர்களிடம் சென்றார். அவர்கள் யூதர் அனைவரும் ரோமை நகரத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கிலவுதியு பேரரசருடைய கட்டளைக்கு இணங்கி இத்தாலிய நாட்டை விட்டு அண்மையில் அங்கு வந்திருந்தார்கள். கூடாரம் செய்வது அவர்களது தொழில். தாமும் அதே தொழிலை செய்பவராததால் பவுல் அவர்களிடம் தங்கி வேலை செய்து வந்தார். ஒவ்வொரு ஓய்வு நாளும் அவர் தொழுகை கூடத்தில் யூதரிடமும் கிரேக்கரிடமும் பேசி அவர்கள் நம்பிக்கை கொள்ளச் செய்தார். சீலாவும் திமோத்தேயுவும் மாசிதோனியாவிலிருந்து வந்தபோது பவுல் இறைவாக்கை அறிவிப்பதில் ஆர்வத்தோடு ஈடுபட்டிருந்தார். இயேசுவே மெசியா என்று யூதரிடம் சான்று பகர்ந்து வந்தார். அவர்கள் அதனை எதிர்த்து பழித்துரைத்த போது அவர் தமது மேலுடையிலிருந்து தூசியை உதறி, உங்கள் அழிவுக்கு நீங்களே பொறுப்பு, நான் அல்ல, இனிமேல் நான் பிற இனத்தாரிடம் செல்கிறேன் என்று கூறினார். அவ்விடத்தை விட்டுவிட்டு கடவுளை வழிபடும் தீத்தயுஸ்து என்னும் பெயருடைய ஒருவரின் வீட்டுக்கு போனார். அவரது வீடு தொழுகை கூடத்தை அடுத்து இருந்தது. தொழுகை கூட தலைவரான கிறிஸ்புவு என்பவர் தம் வீட்டார் அனைவரோடும் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டார். கொரிந்தியருள் பலரும் பவுல் கூறியவற்றை கேட்டு நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு. பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
பிற இனத்தார் முன் ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன், உங்களிடம் திரும்பி வருவேன், உங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினாறு, வாக்குகள் பதினாறிலிருந்து இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடரிடம், இன்னும் சிறிது காலத்திலே நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்திலே என்னை காண்பீர்கள் என்றும், நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்வதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்திலே நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்திலே என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்பொழுது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்களது துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிறிது காலம் என்றால் என்ன? புரிந்து கொள்ள முடியவில்லையே என்கின்ற ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். சிறிது காலம். இந்த சிறிது காலம் என்று சொல்லும்போது நம்முடைய வாழ்வு இந்த மண்ணுலகிலே சிறிது காலம்தான். வாழ்ந்து போவோம் என்பது அல்ல, அல்லது இந்த உலகத்திலேயே இருந்து போவோம் என்பது அல்ல. இந்த உலக வாழ்வு என்பது சிறிது காலம்தான். இன்றைக்கு மருத்துவ உலகம் நமது வயது என்ன என்று சொல்லுகிறது என்று சொன்னால் அறுபத்தி ஐந்து என்று குறிப்பிட்டு கூறுகிறது.
எனவே சிறிது காலம் இந்த உலக வாழ்வு என்பதை நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், வாழும் காலத்தை அர்த்தமுள்ள விதத்திலே எதற்காக இந்த மண்ணுலகிலே நாம் பிறந்தோமோ அதற்கான காரண காரியத்தை அறிந்து வாழ நம்மால் கூடும் என்பதுதான் உண்மை. சிறிது காலம் என்பது என்ன என்பதை நாம் வேறு ஒரு கோணத்திலே புரிந்து கொள்ள விளைவோமையானால் அதுவும் சிறப்பு மிக்கதுதான். இன்பமோ துன்பமோ அது மாறி மாறி உலகிலே வந்து போகின்ற ஒன்று. இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, சிறிது காலம் நாம் அவற்றை பெற்று பயனடைகிறோம் என்பதுதான் உண்மை. இன்பமாக இருந்தாலும் ஒரு சிறிது காலம் நாம் இன்பமாக இருக்க நாம் முற்படுகின்றோம். துன்பமாக இருந்தாலும் அதுவும் சிறிது காலம் இருக்கத்தான் செய்யும். அந்த துன்ப காலத்திலே, துயரமான காலத்திலே நாம் கடவுளை ஒருபோதும் நொந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் உண்மை. அதே வேளையிலே இன்பமான அந்த சிறிது காலத்திலே நான் தான் எல்லாம் என்று சொல்லி வாழ்வதும் என்பதுவும் அர்த்தம் இல்லாதது என்பதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் வாழ்வினுடைய பயணத்திலே எல்லாருமே இந்த சிறிது காலத்தை நாம் அனுபவிக்கின்றோம். அந்த சிறிது காலத்திலே இன்பமும் சிறிது காலம் இருக்கின்றது, துன்பமும் சிறிது காலம் இருக்கின்றது. எனவே இது மாறி மாறி வரக்கூடியது என்பதனை உணர்ந்து இன்பமோ துன்பமோ எல்லாமே கடவுள் எனக்கு அருளிய அற்புதமான வாழ்வு, நான் சந்திக்கின்ற இந்த காரியங்கள் என்பதை நாம் உணர்ந்து எல்லா வேளைகளிலுமே எல்லா நிலைகளிலுமே நாம் நம்மை படைத்து வாழ்விக்கின்ற அந்த நல்ல மேலான கடவுளை வணங்கி வாழ்வோமேயானால் வாழ்வினுடைய அர்த்தம் நமக்கு புரியும். அந்த அர்த்தத்தோடு வாழும் பொழுது வாழ்வு உண்மையிலேயே இனிமையாய் இருக்கும் என்பதை இந்த நாளிலே அறிந்து கொள்ள விளைவோம். இறையாசீர் பெறுவோம். ஆமென்.